உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சூப்பரான all time snacks, evening snacks. So actual வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்களுடைய கமெண்ட்ஸையும் அவசியம் பதிவிடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இது வந்துட்டு ரெண்டே உருளைக்கிழங்கை வச்சு எக்ஸலண்ட்டாக ரொம்ப குயிக்காக பண்ண போகிறோம். வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டு உருளைக்கிழங்கை வச்சு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ், பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச அளவில். ஃபஸ்ட்டு இதை நாம் தோல் சீவி அப்படியே நீள நீளமாக துருவி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். நல்ல ஃபுல்லாக தோலை சீவிட்டு அப்படியே நம்ம யூஸ் பண்ணாமல் ஃபஸ்ட்டு இதை வந்துட்டு நல்லா தண்ணியை விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது எல்லாத்தையும் இதை வாஷ் பண்ணி எடுக்க போகிறத நாம் நல்ல நீள நீளமாக இந்த துருவுறது இருக்கு இல்லையா, கேரட்டு இதெல்லாம் துருவோம்ல, அது மாதிரி இருக்கிறதுல துருவி எடுத்துகிட்டு வந்துட போகிறோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி இது போல் நல்ல ஃப்ரெஷ் கலரில் நல்ல அப்படியே அந்த துருவினதோட கலர் மாறாமல் இதை எடுத்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் போல் இதை அப்படியே ஊற விட்டுடலாங்க. இது ஊறட்டும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்டிஃப்னஸ்ஸு அது எல்லாமே உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிடைக்கும். இந்த ஊற வைக்கக்கூடிய இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போல் உப்பை போட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்து அது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் போல் இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு வாணலியை எடுத்து நாம் எண்ணெயை வச்சு சூடாக்கிடுவோங்க. இடி உரலை எடுத்துட்டு நல்லா இஞ்சி பூண்டு இது ரெண்டையும் நல்லா போட்டு நச்சு எடுத்துக்கலாம். இது எதுக்காகனா இப்போ இது ரெண்டையுமே நாம் அந்த க இதில் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதில் போடுவோம் இல்லையா, அப்போ இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் ஆயாச்சு. அதனால இப்போ அதை அப்படியே நல்லா ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு இந்த பவலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். இது போல் இதை சூப்பர் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் சொல்லுவேன். ரொம்ப அருமையாக இருக்கும். பசங்க ஸ்கூல் விட்டு வந்தாலும் சரி, இல்லை பெரியவங்களுக்குமே இது வந்துட்டு ஈவினிங்கில் இது போல் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். அதுவும் ரொம்ப ஈஸியாக குவிக்கஸ்ட்டு டைம். நம்ம வந்து ரொம்ப போட்டு அரைச்சி இது பண்ணி அதெல்லாம் எதுவுமே இல்லை. இதில் உடனே உடனே செய்யறாப்புல இருக்குது. ஸோ நாம் அந்த இதுலேயே ஊற வச்சதில் உப்பு போட்டதுனால இதில் கொஞ்சம் கவனமாகவே உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, போட்டுருவோம். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அதையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் சும்மா காரத்துக்கு இது. அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் போட்டு நல்லா அப்படியே கலந்து அழுத்தி ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையுமே சின்ன சின்ன பால்ஸை உருட்டிடலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துருவோம். அதுக்குள்ளே இந்த எண்ணெயும் வந்துட்டு உங்களுக்கு நல்ல சூடு ஆயாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம் போல இருக்குது. அதனால் அந்த உப்பையும் போட்டு கலந்தே நாம் அப்படியே உருண்டைகளாக உருட்ட ஆரம்பிச்சிடலாம். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி உருட்டி இதில் இது போல் இந்த பிளேட்டில் வச்சு எடுத்துருவோங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததெல்லாம் சின்ன சின்ன உருண்டைகளாக அப்படியே உருட்டியாச்சு. இதில் நாம் இந்த நல்ல சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு ஒவ்வொன்றா எடுக்க போகிறோம். இது போல் முதல்ல ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு பீஸை எடுத்து போட்டு பார்த்தோன்னா அது நல்லா சூடாகி இருக்குது அப்படிங்கிறதுக்கு சட்டுன்னு மேலே எழும்பி வரணும். இது வந்து இன்னும் அந்த கீழே பாட்டமில் இருக்கிறதால இது இன்னும் கொஞ்சம் சூடாக வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம சூடு ஆன உடனே ஃபுல்லாத்தையும் போடலாம் வரிசையாக. இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து நாம் இந்த இதில் போட போகிறோம். போட்டு ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், இதை ஒரு மீடியமாக வச்சுப்போம். வச்சு எடுத்து ஒவ்வொன்றா இதில் டிப் பண்ணி விட்டாக்க ஒரு சமயத்தில் ஒரு நாலோ அஞ்சோ அந்த எண்ணெய்க்கு ஏற்றாப்புல போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா அப்படியே கோல்டன் ஃப்ரை ஆறுது. சும்மா ரொம்ப ஹைலேயே வச்சோம்னா நிமிஷமாக அந்த மேலே வெந்தாப்பில் இருக்கும், ஆனால் ஆக்சுவலாக வேகாது. அதனால் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும், அது நல்லா வெந்து கொடுக்குங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் மாறணும் இல்லையா, அதனால இந்த பட்சணமெல்லாம் செய்யும்பொழுது எப்போவுமே ஒரு பேசிக் இதுதான், இந்த ஓசை அடங்கணும் அப்படின்றது தான். அதனால இது பாருங்கள், இது ஓரளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக வர ஆரம்பிச்சாச்சு. உடனே போட்ட உடனே எடுத்து திருப்பினோன்னா அப்படியே ஒரு அலண்டு போயிடும். அதனால அப்போ பண்ணாமல் கொஞ்சம் நேரம் தள்ளி பண்ணணும் அந்த திருப்பி விடுறது கூட. இப்போ இது ஓரளவுக்கு ஓசை அடங்க ஆரம்பிச்சாச்சு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ நல்ல ஓரளவுக்கு சத்தமெல்லாம் கம்மி ஆயாச்சு. அதனால இதை எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம்தான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது போல் ரெடி பண்ணிடலாம்.
ரொம்ப அருமையாக வந்திருக்கு. பசங்க கிட்ட கொடுத்துட்டோன்னா அவங்க போட்டி போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெரி கிறிஸ்பி அண்ட் அப்படியே ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸை. அடுத்தது மிச்சம் இருக்கிற அந்த பால்ஸையும் இதில் நாம் போட்டுற வேண்டியது தான். ஒவ்வொன்றா எடுத்து போட்டுட்டோம்னா அதுவும் வந்துடும். அப்பா இதுவும் அதே போல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். இந்த இதெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்து கொடுக்கறதுக்குள்ளே உங்ககிட்ட எல்லாம் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னென்னாக்கா, இந்த லேட்டஸ்ட்டாக ஒரு ரீல் பார்த்தேங்க. அதில் ஒரு சின்ன குழந்தை, லைக் ரொம்ப ஒரு வெரி ஸ்மால் கிட், ஒரு நாலு வயசு அஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும், நாலு வயசு இருந்தால் அதிகம். அது வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வருது, தன்னுடைய வேலைகளை எல்லாத்தையும் செய்கிறது. அவ்வளவுனா அவ்வளவு சுறுசுறுப்பு, தன்னுடைய வேலைகளை தானே செஞ்சு வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் தன்னால் முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப்பை பண்ணுது. ஸோ நம்மளுடைய சூழலில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர்கிட்ட நான் வந்து அதை பார்க்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு அடிப்படையாக சின்ன குழந்தையா இருக்குது, சின்ன ஒரு கிட்டாக இருக்குது, எப்படி வந்து அதை செய்ய வைக்கிறதுங்கிற நினப்பு தான். பட் அந்த மாதிரி இல்லாமல் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு ஒரு பெரிய வாக்கே இருக்குது. என்ன சொல்கிறாங்க, அஞ்சு வயசுக்குள்ளே என்னென்ன கற்றுக் கொடுக்கணுமோ, இப்போ ஒரு செல்ஃப் டிபெண்ட்டுங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. என்ன செல்ஃப் டிபெண்ட் அப்படின்னா தன்னுடைய வேலைகளை தானே செஞ்சுக்கிறது. இப்போ ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஒரு இப்போ அம்மாக்கள்லாம் வந்து ஒரு அன்புனால பாவம் அப்படின்னு சொல்லி அவங்களே சட்டையை எடுத்து கழட்டி வச்சு புது சட்டை கொடுத்து செருப்பெல்லாம் எடுத்து வச்சு அது மாதிரி செஞ்சுருவாங்க. அப்படி இல்லாமல் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அடுத்து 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 என்னென்ன செய்யணுங்கிறத செய்ய வைக்கணும். அந்த குழந்தைங்க சொல்லி கொடுத்தாக்க டெஃபினட்டாக அவங்க செஞ்சுருவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு தன்னார்வம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்களை செய்யறதுல. அதுபோல் சின்ன சின்ன விஷயங்களா எடுத்து வைக்கிறது போகிறது எல்லாம் பெரியவங்களாகி பார்த்துக்கலாம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பசங்க வந்து பெரியவங்களாகி கற்றுக்கிறதே இல்லை. அதனால கற்றுக்க முடியாது, ஐந்துக்குள்ளே வளைச்சாதான். அதனால ரொம்ப பெருசாக பேர்டன் பண்ணி அதெல்லாம் நான் சொல்லலை. தன்னுடைய வேலைகளை தான் செய்ய கற்றுக் கொடுக்கறதுன்றது ஒவ்வொரு பேரண்ட்டோட பேஸ் டியூட்டியாகவே வச்சுக்கலாங்க. இதை வந்து நான் அந்த ரீல் பார்த்தபோது அதை நிறையா பேர்கிட்ட ஷேர் பண்ணேன். அவங்களும் அதை ஆமாங்கிற அளவுக்கு தான் ஒத்துக்கிட்டாங்க. அதனால தான் அதை நாம் பப்ளிக்லேயும் சொல்லி நிறையா பசங்க ஃப்யூச்சரில் செல்ஃப் டிபெண்ட்டாக வந்து இது இந்த ஒரு முயற்சி, இந்த ஒரு பயிற்சி வந்து பிற்காலத்தில் அவங்களுடைய எல்லா விதமான லைஃப்லேயுமே வந்து இப்போ லைஃப் டைம் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து கொடுத்து கிறிஸ்பியாக டேர்ன் அவுட் ஆகிட்டுருக்கு. இப்போ இதில் சும்மா இப்படி எடுத்தோன்னா தெரியும் எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதெல்லாமுமே ஓசை அடங்க ஆரம்பிச்சாச்சு, நல்லா கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. இதையும் எடுத்து நாம் வெளியில் எடுத்து வச்சுருவோம்.
அவ்வளவுதாங்க, நல்ல கர கர கரன்னு நம்மளுடைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு ரெடி ஆயாச்சு. இது இன்னொரு அப்படியே எடுத்து வச்சிட்டோம்னா முடிஞ்சது. ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப டேஸ்டியாக அருமையாக செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம பண்ணியிருக்கிறதுல நல்ல ஓரளவுக்கு கொஞ்சமாவது சூடு ஆறணும்ல, அதை சும்மா உங்களுக்காக எப்படி இருக்குன்னு பார்ப்போன்ட்டு வாயில் போட்டு எடுத்து சாப்பிட்றேன். Very crispy and very tasty also. செஞ்சதுமே ஒரு அஞ்சாறு ஆளாளுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ கிறிஸ்பினஸ்ஸு, ரொம்ப நல்லாயிருக்கு. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு மாவு அரைக்காமல் எதுவுமே தேவை கிடையாது. ஸோ ஈவினிங் டைம் மட்டும் இல்லை, டீ டைம் ஸ்நாக்ஸே இல்லை, ஆல் டைம் ஸ்நாக்ஸாகவே இது இருக்குது. ஸோ இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம்.